அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் தொழில் தொடங்குவதற்கு கடன் கொடுக்க இருக்காங்களாம். அது என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காக்கும் கரங்கள் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. இந்த திட்டத்தின் கீழே முன்னாள் இராணுவ வீரர்கள் யாரெல்லாம் ஐம்பத்தைந்து வயதுக்கு குறைவாக இருக்காங்களோ அவங்களாம் தொழில் தொடங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த தொழில் தொடங்கக்கூடிய திறன் மேம்பாட்டு பயிற்சியும் வழங்கப்பட்டு தொழில் தொடங்குவதற்கான ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் கடன் உதவியும் வழங்க இருக்கிறாங்களாம். இந்த திட்டத்தில் ரொம்ப முக்கியமாக என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வாங்கக்கூடிய மூலதன பணத்திலிருந்து முப்பது சதவீதம் மானியமும் கொடுத்து வட்டியில மூணு சதவீதம் மானியமும் கொடுக்க இருக்கிறாங்க. இது முன்னாள் இராணுவ வீரர்கள் மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய வாரிசாக இருக்கக்கூடிய மகன்கள் மகள்களுக்கும் சரி மற்றும் இராணுவத்தில் இருக்கும்போதே உயிரிழந்த வீரர்களின் கைமண்களுக்கும் இது வந்து பொருந்தும். கண்டிப்பாக இந்த வீடியோ இராணுவம் சார்ந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எனவே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thanks for வாட்சிங். Thank you.